அவங்க கண்டிப்பாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு நடந்தே தீரும். என்ன பண்ணுறீங்க, மேலேயும் கீழே இல்லாமல் உங்களுக்கு கண்ணுக்கு நேராக அந்த முக்கோணத்துக்கு நடுவில் நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு பார்த்தா போதும். பெரிய பெரிய மந்திரங்கள் சொல்லணுமா? இல்லை. பெரிய ஃபார்முலா இருக்கா? இல்லை. ஏதாவது பெருசாக அந்தரத்தில் நின்று தலைக்கீழ நிற்கணுமா? இல்லை. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நமக்கு முக்கியமானது ஒரு மனிதனுக்கு நினைத்ததை நினைத்த மாதிரி நடத்திக்கிறதுக்கும், அது வந்து நம்ம எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது பாசிட்டிவாக ஆக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நினைத்ததை நினைத்த மாதிரி, அதாவது நினைத்ததை அதை அப்படியே சில விஷயங்கள் உருவாக்கி உருவமாக்கி உருவாக்கி உரு கொடுத்து சில விஷயத்தை பண்ணுவாங்க இல்லையா, அந்த உருவாக்குற உரு கொடுத்து உருவமாக்கி பார்க்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த மூளை செய்கிறது. லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் பிரெயின் நல்லா ஆக்டிவேட் ஆனிச்சுனாக்கா மிகவும் சக்தி வாய்ந்தது. இப்படி நம்ம ஆசைப்பட்டதை, நம்ம கற்பனையில் உள்ளதை, நம்ம இப்படி தான் ஆகணும்னு நினைக்கிற விஷயத்தை அடைந்தே தீருவேன் என்ற ஒத்த காலில் நிற்கிறவங்களுக்கு இது ரொம்ப சாத்தியம். சரி, இல்லை நான் ஏனோதானோ தான் செய்வேன் அப்படின்னாக்கா அதுவும் சாத்தியம். நிறைய பயிற்சிகள் இருக்குது. ஏன் இந்த டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிய மக்களும், அதாவது பெரிய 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 பேராகிராஃப் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பெரிய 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 ஃபார்முலாஸ் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. குட்டியாக நம்ம அழகாக மேஜிக் முக்கோணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம் கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சிற்பங்கள் நிறையா இருக்கும். நம்ம கண்ணு பார்க்கும்பொழுது நம்ம மூளை ஆக்டிவேட் ஆகிக்கும். நமக்கு என்ன தேவையோ. சாதாரண சிற்பம் இல்லை, அங்கே பார்க்குறதுக்கு காட்சி பொருள் கிடையாது, அது ஆட்சி பொருள். அங்கே உள் ஆட்சி பொருள் இருக்குது. உள் ஆட்சினா நம்மளுடைய பிரெயினை ஆட்சி பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த உள் கடந்து உள்ளிருக்கும் சக்தியை ஆட்சி செய்யும் பொருள், கருப்பொருள், அது ஒரு பொருள், ஒரே ஒரு பொருள், அதுதான் பிரெயின். அது ரெண்டாக பிரிஞ்சிருக்கும், லெஃப்ட் ரைட்டு. இது ரெண்டையுமே இயக்கக்கூடிய ஒரு சக்தி இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் மனுஷன் ஜெயிச்சிடலாம். இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஃபார்முலாஸ் கிடையாது, மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டிய தேவையில்லை, உட்காந்து பார்த்தா போதும். அதுக்கு தான் இந்த ட்ரையாங்கிள், இந்த எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், இதை ட்ரையாங்கிளில் மேஜிக் சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த முக்கோணத்தை. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது. நீங்கள் நெட்டில் மேஜிக் சக்கரம், அதாவது மேஜிக் முக்கோணம் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னாலே போதும், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்து நான் இந்த இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னாக்கா இதை எடுத்து பிரிண்ட் அவுட் பண்ணிக்கிற அளவுக்கு நான் இதை ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா ஏபிசி அந்த ஃபார்முலாவில் கொடுத்துருக்கோம். அந்த ஏபிசிடி அப்புறம் அந்த கிராஸில் அப்படிலாம் வரும் அழகாக. அதை நீங்கள் அதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுடைய ரைட் பிரெயின் ஆக்டிவேட் ஆகும். ரைட் பிரெயின் ஆக்டிவேட் ஆச்சுன்னா லெஃப்ட்டில் என்ன பதியுதோ அதை வந்து ஆமா சாமி போட்டு அப்படியே செஞ்சு கொடுத்துரும். என்ன ஏதுன்னு கூட கேட்காது. நீங்கள் எதை ஆசைப்படுகிறவர்கள் ஒன்லி பாசிட்டிவ். அதனால தான் நிறைய ஃபார்முலா இருக்குது, அதில் செலக்டிவாக இதை நம்ம கொடுத்துருக்கேன்னு சொன்னேன். ஒன்லி பாசிட்டிவ், நெகட்டிவ்க்கு இங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரும் படிக்காதவர்கள் கூட இதை வந்து செஞ்சு பயன்பெறலாம். பார்க்குறது மட்டும்தான்.
தினமும் இரவு 15 நிமிஷம் அது நம்ம ஒதுக்க வேண்டிய விஷயம். 1 நிமிஷம் 2 நிமிஷம் தியானங்கள் நிறையா இருக்குது. ஆனால் 15 மினிட்ஸ் யாரெல்லாம் சரணாகதியாக இந்த முக்கோணத்தை, மேஜிக் முக்கோணத்தை பார்க்கிறார்களோ அவங்க கண்டிப்பாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு நடந்தே தீரும். நடந்தே தீர வைக்கிறது என்ன கேட்டிங்கன்னா, இந்த கடந்து உள்ளிருக்கும் இந்த கடவுள் சக்தி, அதுதான் மூளை சக்தி, அது அபார சக்தி, அதுதான் அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை டெய்லியுமே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு அதே பழகி போயிடும். உள்ள ஆசை இருக்கும், உள்ள ஒரு ஆசை இருக்கும், அதெல்லாம் மூடி மறைச்சி நம்ம வந்து இயற்கையோடு நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே மக்களுக்காக நம்ம அதெல்லாம் கிடைக்காது, இது நமக்கு கிடைக்காது, இது நமக்கு தகுதி இல்லை, இதெல்லாம் நமக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் விட்டு தள்ளிடுங்க. இந்த மேஜிக் முக்கோணத்தை நம்ம பார்க்கும் பொழுது உங்கள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும், நினைத்ததை எதுவாக இருந்தாலும் நடத்தி கொடுக்கும் சக்தி இந்த மூளைக்கு உண்டு. இந்த மூளைக்கு ஏழை தெரியாது, பணக்காரன் தெரியாது, காசு தெரியாது, இது எதுவுமே டிஃப்ரென்சியேஷன் பார்க்க தெரியாது. அதுக்கு ஒன்றே ஒன்று தான், ஆக்டிவேட் பண்ணி கொடுத்து செஞ்சு கொடுத்துரும். அதை செஞ்சு கொடுக்கும் திறமை எதுலன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிறைய பார்க்குற விஷயம் இருக்குது. நான் இப்போ இந்த கோயிலுக்கு வரேன். இப்போ சிதம்பரம் கோயில் மட்டும் இல்லை, எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆர்ட் இருக்கும், அதில் சிற்பங்கள் இருக்கும். ஒவ்வொரு சிற்பத்தையும் அந்த கண்ணு பார்க்கும்பொழுது இந்த மூளை அதை பதிய வைத்துக்கொண்டு அதுக்கான விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் சிதம்பரம் கோயிலில் எதுக்கு திருப்பி திருப்பி அதையே சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதில் வரிசையாக தூண் இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். போனீங்கன்னா அந்த தூணில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு விஷயம் இருக்கும். அதில் ஒரு தூணில் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தூணை பார்த்தாலே போதும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் எப்படி ஒரு கரு இருக்கும் இல்லையா, அதை அப்படியே செதுக்கி வச்சுருப்பாங்க அந்த காலத்துலேயே, எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, வேண்டுறாங்க. அதெல்லாம் வந்து இப்போ யாரும் சொல்லித்தரது கிடையாது. ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு கதை உண்டு, ஒரு சரித்திரம் உண்டு, ஒரு முக்கியமான ஒரு பவித்திரம் உண்டு. அதில் அந்த வரிசையாக அந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வரிசையாக அந்த தூண் இருக்கும். அந்த தூணில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்று இருக்கும். அதில் நல்லா பாருங்கன்னா ஒரு தாய் கருவறையில் ஒரு குழந்தை அழகாக தூங்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வடித்து வச்சுருப்பாங்க. ஏன் ஒரு கோயில் அதை செதுக்கி வச்சுருக்கணும்? ஒவ்வொரு சிற்பத்துக்கும் உள்ளே அங்கே பவர் பாயிண்ட் உண்டு, அங்கே ஆக்டிவேட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. உருவேறி மெருகேறி இருக்கும் ஒவ்வொரு தூணுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்திகளும். அப்போது ஒரு குழந்தை இல்லாத ஒரு தம்பதிகளாக இருக்கட்டும், போய் 2 நிமிஷம் அந்த சிற்பத்தை பார்த்தாலே இந்த லெஃப்ட்டு அதை எடுத்து பதிய வச்சுக்கிறது, ரைட்டை நிறைவேற்றி முடிச்சிருது. இதான் உங்கள் தாத்ரீகம். இந்த ரைட்டு சில பேருக்கு சரியாக ஆக்டிவேட் ஆகிறதே கிடையாது, ஆக்டிவேட் பண்ணிக்கிறதும் கிடையாது, அதுக்கான சிரத்தையும் எடுக்கிறது கிடையாது. அதனால தான் அந்த காலத்தில் கோயிலுக்கு போகும்போது யதார்த்தமாக பார்க்கும்பொழுது யார் யாருக்கு எது தேவையோ அவங்க சும்மா தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் இது கிரகிச்சிக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்துவிடும். இதுதான் கோயில் சிற்பங்களில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ எது இருக்கட்டும். இப்போ இந்த மேஜிக் முக்கோணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பவர் பாயிண்ட். இதை எப்படி பார்க்கணும், அதை அழகாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் எப்படி கொடுத்துருக்கோமோ அதை அழகாக பிரிண்ட் அவுட் பண்ணி ஒரு அட்டையில் ஒட்டிக்கோங்க. நைட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க, இப்போ தூங்க போகிறீங்க, அவ்வளோதான் ஃபைனல். கண்ணு சுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணுறீங்க, நல்லா 2 கை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க, கால் பாதங்களை வாஷ் பண்ணிவிடுங்க, சும்மா ஜஸ்ட்டு தண்ணி இல்லை, அவ்வளோதான். பண்ணிவிட்டு அழகாக ஒரு டேபிள் மேலே இந்த முக்கோணத்தை, இந்த சக்கரத்தை அழகாக வச்சுருங்க, மேஜிக் சக்கரத்தை. இது ஏன் மேஜிக் சக்கரம்னு வச்சாங்கன்னா, உங்களுடைய அற்புதமான எண்ணங்களுக்கு புத்துணர்வு கொடுத்து சக்தியை கொடுத்து மேஜிக் மாதிரி நடத்த வச்சிரும். அதனால தான் அப்படி மேஜிக் சக்கரம் வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறீங்க, மேலேயும் கீழே இல்லாமல் உங்களுக்கு கண்ணுக்கு நேராக அந்த முக்கோணத்துக்கு நடுவில் நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு பார்த்தா போதும். எந்த முக்கோணத்தை மேலே பார்க்குறதா, லெஃப்ட்டில் பார்க்குறதா, இந்த கார்னரில் பார்க்குறதா, இந்த நடுவாப்பில் சும்மா பார்த்தா போதும். இதான் முக்கோணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நடுவால் சும்மா அப்படி பார்த்தா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. வேறு உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருக்கோ மைண்டில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு வீடு கட்டணுமா, வீடு அப்படியே மைண்டில் இமேஜின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, நல்ல ஒரு பெரிய ஒரு அட்மாஸ்பியரில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, அதை இமேஜின் பண்ணிக்கோங்க. என்ன இமேஜின் பண்ணி அந்த மேஜிக் சக்கரத்தை பார்க்குறீங்களோ அது நடந்தே தீரும், நடத்தியே தீரும். இதுதான் இதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆர்டர். அப்போ நம்ம சொல்லக்கூட தேவையில்லை, என்ன ஆசை இருக்கிறதோ அதை பூர்த்தி செய்துவிடும். அது only plus, only plus, only plus. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். நான் அதை செலக்ட் பண்ணி உங்களுக்கு இதை என்ன டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை பிரிண்ட் அவுட் பண்ணி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நான் தூங்க போகிறேன் இதெல்லாம் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் மொபைலில் உட்காந்து விளையாண்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. படுக்கணும்னா படுக்க போகிற போது இதை செஞ்சுட்டு படுங்க. 15 மினிட்ஸ் தேவைப்படுது இதுக்கு. இது வந்து ஐயோ 15 நிமிஷமா எனக்கு தூக்கத்தில், இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாழ்க்கையில் ஒவ்வொரு இரவும் 15 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி சும்மா ஜஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். வேறு என்ன இல்லை கஷ்டம் இருக்க போகுது? பெரிய பெரிய மந்திரங்கள் சொல்லணுமா? இல்லை. பெரிய ஃபார்முலா இருக்கா? இல்லை. ஏதாவது பெருசாக அந்த இடத்துல நின்று தலைக்கீழ நிற்கணுமா? இல்லை. ஜஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஒரு சினிமா பார்க்குற மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் பார்க்கும் பொழுது உங்களுடைய கனவுகள் நினைத்து கொண்டிருந்தாலும் சரி, அது உள்ளே உறங்கி கொண்டிருந்தாலும் சரி, அதை தட்டி எழுப்பி அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து, உரு கொடுத்து, அங்கே ஒரு பொருள் கொடுத்து, அங்கே ஒரு குரல் கொடுக்கும். அதான் சவுண்ட் அண்ட் லைட்ஸ். அதுதான் கேலக்சிக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாயிண்ட். அந்த குரல் வந்து பார்த்திங்கனாக்கா அதான் டிவைன். செய்து முடி, செஞ்சு கொடுத்துரு, ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு குரல் அந்த மைண்டுக்குள்ளே போகும். லெஃப்ட்டு பதிக்க வைக்கும், ரைட் அதை நடத்தி கொடுக்கும். ரெண்டு முக்கியமான மேஜிக் பூதங்கள். அதுதான் அந்த அலாவுதீன் அற்புத விளக்கு. அதுதான் மேஜிக். நம்ம மண்டக்குள்ளே இருக்குங்க அந்த மேஜிக். அலாவுதீன் அற்புத விளக்கு, நம்மளுடைய சுடர் விட்டு எரியக்கூடிய விளக்கு நம்ம பிரெயின் தான். அதை வந்து பல விஷயங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இருக்குது. இதை மட்டும் ஜஸ்ட்டு பார்க்க ஆரம்பிங்க. வீட்டில் சண்டை இருக்கா, அது தீரணும்னு நினைக்கிறீங்களா, தீர்ந்துரும். என்னென்ன இது வந்து பாசிட்டிவ் அப்படிங்கிற சண்டை இருக்கா, நல்லா எனக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் தோல்வியாகிட்டு இருக்கு, நான் பாசிட்டிவ் ஆகணும், போகிற காரியம்லாம் வெற்றி ஆகணுமா, இதை பாருங்கள். ஆக என்ன வாழ்க்கையில் உருவதற்கு எண்ணங்கள் வண்ணமாக்கக்கூடிய விஷயங்கள் இந்த Magic Triangle கொண்டு. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.